Welcome to village rider vlog. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெரிய லொட்டேட்டர் மாட்டிட்டு கிளம்பியாச்சு. எங்கடா போன டைமே வாழைக்காடு பாதி ஓட்டி ஓட்ட முடியலன்ட்டு வந்துட்டு திருப்பி எங்கடா லொட்டேட்டர் மாட்டிட்டு கிளம்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? ஒரு ஒன்றரை ஏக்கராவுக்கு பக்கமாக இருக்குது. மணிக்கணக்கு ஓட்டணும். குச்சிக்கிழங்கு கோல் இருக்கான், அது க்ரீப்பர் போட்டு தான் நுணுக்கணும். அதனால் மாட்டியாச்சு காலையிலேயே. இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டு மாட்டிட்டேன் ஒருத்தனும். பெரிய லொட்டேட்டர் அங்கே கழட்டி விட்டு இது பண்ணியாச்சு. ஓட்டிகிட்டு வந்துட்டு ரெண்டு லொட்டேட்டரும் இதே பக்கம் நிறுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா பண்ணோம். சரி ஓகே, நாமளும் போகலாம், கிளம்பலாம். டீசல் எவ்வளோ இருக்குது? டீசல் ஒரு அரை பாயிண்ட் இருக்குது, ஒரு பாயிண்டில். முதல்ல போயிட்டு பங்க்கு போயிட்டு டீசல் அடிக்கணும். டீ டீசல் வேறு கம்மியாகுது, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்காவது அடிக்கணும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்காடு தான் ஓட்ட போகிறோம் வித்து க்ரீப்பர் கீரு. ஏன்னா அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு அப்படியே காட்டில் பவுடராட்டம் இருக்கணும் குச்சிக்கிழங்கு கோல்லாம் அப்படிங்கிறாங்க. சரி ஓகே ஓட்டித்தரேன், நீங்கள் எந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி ஓட்டித்தரேன் அப்படின்ட்டேன். அதனால் பெரிய லோட்டேட்டர் மாதிரி கிளம்பிட்டேன். சரி டீசல் அடிச்சுட்டு ஸ்பாட்டுக்கு போயிட்டு அப்புறமேட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா காட்டுக்கு வந்து இதோட ரெண்டாவது வயல் ஓட்டி முடிச்சிட்டேன். இது மூணாவது வயல் இப்போ ஓட்டிகிட்டு இருக்கிறது. க்ரீப்பர் தேர்டு செகண்டு, இது கோல் அதிகமாக கிடக்கிற இடத்துல செகண்டு, அப்புறம் கோல் இல்லாத இடத்துல தேர்டு கீரு. அவங்க வந்து ஃபினிஷிங்காக கேட்குறாங்க, இந்த அளவுக்கு இதோட ஃபினிஷிங்காக கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு கீரெலாம் போட்டு ஓட்டணும், அப்புறம் காட்டுக்காரங்க அடுத்த டைம் நம்மளை காட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்க, அப்புறம் பில்லு ஓவராக வந்துடும். ஓட்டுறதுக்கு வண்டிக்கும் ஒன்றும் லோடெல்லாம் பெருசாக இல்லை. ஆர்பி பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழரை பதினெட்டு ஆர்பியத்துக்கு பக்கமாக வச்சுக்கிறேன், பதினாறு பதினேழுக்கு பக்கமாக அப்படியே ஓடிட்டு இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு வயல் இருக்குது. மூணு வயல் ஓட்டினா தான் தெரியும். இப்போ வந்ததுலேருந்து மொத்தமாக எவ்வளோ நேரம் ஆயிருக்குன்னா கரெக்டாக பத்து பதினொன்றுக்கு இறக்குனேன். இப்போ சரியாக பதினொன்று மூணு, ஒரு ஒரு மணி நேரம் கணக்கு வச்சுக்கோங்க. இன்னொரு ஒரு மணி நேரம் ஓடும். மணி பதினொன்றரை பதினொன்று மூணா ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் ஓட்டி முடிச்சிடலாம். பன்னெண்டரை பன்னெண்டரை ரேஞ்சுக்கு முடியும்.
வண்டிக்கு லோடு ஒன்றுமே இல்லை. வரக்குள்ள ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டீசல் அடித்தேன், அப்படியே இருக்குது. ஒரு மணி நேரம் ஓட்டுனதுக்கு கொஞ்சம் கம்மியாகுது, அவ்வளோதான். வண்டியை விட்டு கீழே இறங்கி பார்க்கலாம். கிரீப்பர் கீரில் தானே ஓடுது, எப்படி தான் ஆளை வருது என்னன்னு பார்க்கலாம். ஓட்டுறதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே ஃபினிஷிங் பக்காவாக இருக்குது. கத்தி தான் கம்மியாக இருக்குது, கத்தி கண்டிஷனு. ஆனால் பார்க்குறதுக்கே ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. அது பாட்டு அப்படியே நெகு நெகுன்னு வெட்டிக்கிட்டு போயிட்டு இருக்குது. லைட்டாக வாசர் ஒன்று போயிருச்சாட்டாக்குது. சைலன்சர் வாசர் ஒன்று போயிருச்சாட்டாக்குது. அதனால லைட்டாக கிடி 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 கிடின்னு சவுண்டு இருக்குது. அதை மட்டும் மாற்றணும். ஃபினிஷிங் மட்டும் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இந்த காட்டில் தான் அப்படியே பார்த்தாலே ஃபினிஷிங் கண்ணில் ஒத்திக்கலாம் வாசனை இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. சரி ஓகே, இந்த வயலை ஒரு வயலை ஓட்டி முடிச்சுட்டு அடுத்த வயலுக்கு போகக்குள்ள வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா அங்கே வேறு காட்டுக்காரங்க வேறு பார்த்துக்கிட்டே இருக்காங்க, ஏடா இந்த பையன் தனியாக ஃபோனை வச்சு பேசிகிட்டு இருக்கிறான்னு. ஓட்ட ஓட்ட அப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். முன்னாடி பாருங்க, அப்படியே கோல் எவ்வளோ கோல் கிடக்குதுன்ட்டு அப்படியே பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிட்டு வந்துடுறான். அப்படியே பவுடராட்ட. எவ்வளோ கோல் கிடந்தாலும் சரி அப்படியே நுணுக்கிடுறான் ஒரே நிமிஷத்தில். அவ்வளோதான், காட்டை ஓட்டிட்டு கிளம்பியாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சரியாக மணி மூணு இருபதாகுது. இப்போ தான் ஓட்டி முடித்தேன். ஓட்டி முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்து இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய்.